அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயணத்தை இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு. இன்றைக்கு காலையில தொடங்கி இப்போ வரைக்கும் வந்து அவருடைய சுற்றுப்பயணம் பற்றிய பேச்சாக தான் இருக்கு. ஊடகங்கள் முழுக்க அது பற்றிய பேச்சாக தான் இருக்கு. காலையிலேருந்து நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சாங்க. இப்போ மாலையில வந்து அது பற்றின விவாதங்கள், டிபேட்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஒரு சேனல்லையும் வந்து அதை பற்றி தொடர்ச்சியாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அவருக்கு வந்து பெரிய மாசான கிரௌடு வந்திருக்கு, பெரிய கூட்டம் வந்திருக்கு, கண்டிப்பா வந்து இது வந்து இவருக்கு அரசியலில் பெரிய எதிர்காலம் இருக்கு, ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கூடுன கூட்டமெல்லாம் வந்து வாக்கா மாறிடுமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ரசிகர்கள், நடிகர்கள் வந்தா வந்து ரசிகர்கள் கூட தான் செய்வாங்க, ஆனா இதெல்லாம் வந்து வாக்கா மாறாது, இவங்க கிட்ட வந்து அரசியல் இல்லை, கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, எந்த சித்தாந்தமும் இல்லை, இது வந்து ஒரு ரசிக கூட்டம் தான், அதனால வந்து இவங்களை கண்டு பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியம் சார்ந்தவங்களும் பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா நான் இதை வந்து எந்த கண்ணோட்டத்துல பாக்குறேன் அப்படின்னா, இப்போ இவர் வந்து ரசிகர்கள் தான் கூடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, கருப்பு வெள்ளை, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல இருந்தே வந்து சினிமா மோகம், திரைப்பட மோகம் அப்படிங்கிறது நம்முடைய மக்களுக்கு இயல்பாகவே இருந்திருக்கு. அது ஒன்றும் புதுசாலாம் வந்துடல. அதனால வந்து இப்போ இவருக்கு கூடின கூட்டம் வந்து கண்டிப்பாக வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கூட்டம் கூடியிருக்கு, அவருடைய ரசிகர்களுடைய கூட்டம் கூடியிருக்கு, அவரை வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டு அவரை முதலமைச்சராக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்த தொண்டர்கள் கூட்டமும் இருக்கு. இதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. ஆனா வந்து விஜய் அப்படிங்கிற ஒற்றை பிம்பத்துக்காக கூட்டின கூட்டம் தான் அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஏன்னா அரசியலா அவருடைய நகர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இவங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. ஏன்னா இவர் வந்து ரசிகர்கள் கிட்ட போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ரசிகர்களை கடந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டாரா அப்படிங்கிற பெரிய கேள்வி வருது. ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து இந்த நடத்திருக்கக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்துடைய முதல் நாளா இருக்கட்டும், இதுல வந்து நடந்த சம்பவங்களா இருக்கட்டும், அவர் பேசிய பேச்சா இருக்கட்டும், அவர் கட்சிக்காரர்கள் நடந்துகிட்ட முறையா இருக்கட்டும், இந்த கேள்விதான் எனக்கு எழுப்பியிருக்கு. அதாவது ஒரு அரசியல்வாதியா நீங்க வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை திட்டமிடுறீங்க, அதுவும் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ரசிகர்களை வந்து தொண்டர்களா மாத்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல ரசிகர்களை வந்து அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ரெண்டாவது, நீங்களும் அரசியல் பட வேண்டிய தேவை இருக்கு. உங்களுடைய ரசிகர்கள் உங்களுக்கு தொண்டரா மாறி உங்களுக்கு அவங்க வாக்கு செலுத்தினா மட்டும் பத்தாது, அவங்க மக்கள்கிட்ட போய் உங்களுக்கு வாக்கு சேகரிக்கணும். அப்படி வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பத்தி நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க, எத்தனை முறை பேசிருக்கீங்க, எத்தனை முறை களத்துக்கு வந்து நின்றுருக்கீங்க, எத்தனை தடவை உங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க, எத்தனை முறை ஊடகங்களை சந்திச்சு இதுக்கு எதிராக நீங்க பேசிருக்கீங்க, எத்தனை ஆணவ படுகொலைகளுக்கு நீங்க வந்து முன்னாடி வந்து நின்றுருக்கீங்க அப்படின்னு பல கேள்விகள் வந்து வரும். அந்த கேள்விகளுக்கு உங்கள் சார்பாக மக்களை அணுகக்கூடியவர்கள்கிட்ட பதில் இருக்கணும். அப்போ அந்த பதில வந்து இந்த கூட்டம் வந்து முதல் நாள் கூட்டம் வந்து பெற்றிருக்கா? முதல் நாள் கூட்டத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னா அது வந்து இல்லை அப்படிங்கிறது தான் பதில். இது நம்ம அவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சி எல்லாம் வந்து உறுதியா சொல்லலை. ஏன் அப்படின்னா ஒரு சுற்றுப்பயணத்துக்கு திட்டமிடுறீங்க அப்படின்னா சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது நீங்க தொடங்குறது முதல் A to Z நீங்க தொடங்குறது முதல் முடிக்கிறது வரைக்கும் உங்க கட்சிக்கு உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு பத்தாது. அதாவது உங்களுக்கு வந்து தனியா வந்து ஒரு பாதுகாப்பு படையை வச்சுப்பீங்க, நீங்க வந்து ஏசி போட்ட ஒரு வண்டியில வந்துடுவீங்க, கேரவன்ல வந்துடுவீங்க. ஆனா உங்களை பார்க்க வர்றவங்க, உங்களுக்காக வர்றவங்க, உங்களை நம்பி வர்றவங்க, உங்களை தலைவனா ஏத்துட்டு வர்றவங்க, உங்களை முதலமைச்சரா ஆகணும்னு ஆசைப்படுறவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரியான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அவங்களே இன்னைக்கு வந்து வெயில்ல 50 பேர் மயங்கி விழுறாங்க, இன்னைக்கு வந்து உங்களை பாக்குறதுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டமா வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அந்த மக்களை வந்து அத்தனை கிலோமீட்டர் நீங்க நடக்க வைக்க வேண்டிய, அந்த வெயில்ல நடக்க வைக்க வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? உண்மையிலேயே நீங்க அவங்கள மதிக்கிறவங்களா இருந்தா, உங்களுக்கு உண்மையிலேயே அவங்க மேல அக்கறை இருந்தா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? எப்படி விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்தீங்களோ, எப்படி மதுரை மாநாட்டுக்கு வந்தீங்களோ, அதாவது நம்ம எங்க இருக்கோம் எப்படி வரோம்னு தெரியாத மாநாட்டு திடலுக்கு நேரடியா வந்து இறங்குனீங்களோ, இடையில எந்த இடத்துலயும் வந்து தொந்தரவு இல்லாத வந்து மக்களுக்கும் தொந்தரவு இல்லாத உங்க ரசிகர்கள் தொண்டர்களுக்கும் தொந்தரவு இல்லாத அளவுக்கு வந்து இறங்குனீங்களோ, அதே மாதிரி தான் நீங்க வந்து இந்த திருச்சிக்கும் வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தாதான் திட்டமிட்டபடி இந்த சுற்றுப்பயணம் வந்து தொடங்கியிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒரு நாளைக்கு 2 ஊர்லயோ 3 ஊர்லயோ பேசணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க வந்து ஏர்போர்ட்ல இருந்து விமான நிலையத்துல இருந்து நீங்க சரியா வந்து யாருக்கும் தெரியாத நீங்க எப்படி முன்னாடி விக்கிரவாண்டிக்கும் மதுரைக்கு வந்தீங்களோ அதே மாதிரி வந்திருப்பீங்க அப்படின்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க வந்து தலைவரை இங்க வந்து தான் பார்க்க முடியும், அதனால நீங்க எல்லாரும் இங்க வந்துருங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை முன்னாடியே கொடுத்துருப்பீங்க அப்படின்னா, ஒரு அறிவுறுத்தலை முன்னாடியே செஞ்சிருப்பீங்க அப்படின்னா கூட்டம் மொத்தமும் அங்க காத்திருந்துருக்கும். எப்படி வந்து விக்கிரவாண்டி திடல்லையும் மதுரையோட மாநாட்டு திடல்லையும் காத்திருந்தாங்களோ அப்படி அங்க காத்திருந்திருப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு நீங்க திட்டமிட்டே வந்து எப்படி ஒரு இடம் ஷூட்டிங் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில ஏர்போர்ட்ல இருந்து நீங்க வந்து ஷூட்டிங்க்கு வந்து கார்ல ஏறுறது வரைக்கும் வந்து எப்படி கூட்டமா கூடி நகரத்தை வந்து அதிர வச்சாங்களோ அதே வேலையை இன்னைக்கு நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க. அதாவது திருச்சியை வந்து திணற வச்சிட்டோம், ஸ்தம்பிக்க வச்சிட்டோம்னு சொல்லி பெருமைப்படுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. உங்க ரசிகர்களை தாண்டி நீங்க மக்களை தொட்டா மட்டும்தான், மக்கள் மனசை தொட்டா மட்டும்தான் நீங்க வந்து அந்த ஆட்சி அரியணை அப்படிங்கிற கனவே முதல்ல காண முடியும். ஆனா உங்க ரசிகர்களாலையும் உங்களாலையும் மக்களுக்கு என்ன பயன்? நீங்க எப்படி அரசியல் பட்டிருக்கீங்க, உங்க ரசிகர்களை எப்படி நீங்க அரசியல் படுத்திருக்கீங்க, மக்களுக்கு எந்த அரசியலை நீங்க பேசிருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. சரி, நீங்க அரசியல் பட்டிருக்கீங்களான்னு பார்த்தா படலை. அரசியல் பட்டிருப்பீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பேரையும் இப்படி வந்து அலக்கழிச்சிருக்க மாட்டீங்க. இன்னொன்னு, நீங்க திட்டமிட்டபடி திட்டமிட்ட இடத்துல திட்டமிட்ட நேரம் பேசியிருப்பீங்க. இன்னொன்னு, இவ்வளவு பேருக்கு இவ்வளவு அசௌகரியம் ஏற்பட்டிருக்காது. பொதுமக்கள் குறிப்பா திருச்சி அப்படிங்கிறது ஒரு மத்தியில இருக்கக்கூடிய நகரம் தமிழ்நாட்டுல, அங்க போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கும். நீங்க உங்க பங்குக்கு நீங்க போக்குவரத்து நெரிசலை உருவாக்கிட்டீங்க. நீங்க வந்து ரோடு ஷோ நடத்தக்கூடாது, நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க திட்டமிட்டு வானூர்தி நிலையத்துல இருந்து நீங்க சம்பவ இடம் வரைக்கும், நீங்க எங்க பேச போறீங்களோ அந்த இடத்து வரைக்கும் வந்து நீங்க இன்னைக்கு ரோடு ஷோ நடத்தி காட்டிருக்கீங்க. இன்னொன்னு, அது ஒன்றும் ஒரு சாயங்கால நேரம் கிடையாது, உச்சி வெயில். உச்சி வெயில்ல அவ்வளோ பெரிய நீங்க சங்கடப்படுத்திருக்கீங்க. நீங்க ஏசி கேரவன்ல உட்காந்துக்கிட்டு. அப்போ உங்களை சார்ந்து உங்களை தலைவனாக்க உங்களை முதலமைச்சராக்க துடிக்கிறவங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னா ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன நிலைமை? ஏன்னா நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்கல்ல, சிங்கம் வேட்டையாட தான் வரும், மற்றபடிக்கல வெளியில வராது, வேடிக்கை பார்க்கலான்ட்டு. அப்ப மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பாக்குறத வந்து நீங்க வேடிக்கை பார்க்கறதா பாக்குறீங்க. அப்ப அப்படிதான் வந்து இன்னைக்கும் நீங்க பேசிருக்கீங்க. அதாவது அப்படியே அவங்கள பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது. நீங்க வந்து வாரத்துல 7 நாள்னா அதுல வந்து 6 நாள் விட்டு 7வது நாள் வந்து ஏன் வர்றீங்க அப்படிங்கிற கேள்வி வரும்போது, ஒருவேளை பேசி தயார் பண்றது போல இருக்கு, 6 நாள் வந்து பேச்சை தயாரிச்சுட்டு 7வது நாள் வந்து பேச போறாரு போல அப்படின்னு பார்த்தா அந்த கர்மமும் இல்லை. சரி, அப்படி பேசின தயாரிச்சு கொடுத்த பேசிய எழுதி கொடுத்த பேச்சை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுவாங்கன்னு பார்த்தா மனப்பாடமும் பண்ணிட்டு திருப்பி பேப்பரையும் தூக்கிட்டு வரீங்க அப்படின்னா நீங்க வந்து மக்கள் பிரச்சனையை எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி தானே வருது. நீங்க வந்து மக்களை அரசியல் படுறீங்களா படுத்துறீங்களா, இல்ல மக்கள்கிட்ட நீங்க அம்பலப்படுறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. இப்போ நீங்க அதுவும் நீ எப்படிப்பட்ட பேச்சா இருக்கு அப்படின்னா, ஒட்டு மொத்தமா திமுக வந்து 2021 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை புத்தகமா போட்டு கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு 20 வாக்குறுதி எடுத்து வச்சிருக்கீங்க. சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா, இதை தான் திரும்ப திரும்ப சொல்றீங்க. சரி, ரைட்டு, அவங்க செய்யல, நீங்க வந்தா என்ன செய்வீங்க சொன்னீங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி வந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு 10 லட்சம் கோடி கடன் இருக்குங்க. இந்த 10 லட்சம் கோடி கடனோட அடுத்து நான் 26ல முதலமைச்சராக உட்கார்ந்தா இந்த 10 லட்சம் கோடியை நான் எப்படி கடன் அடைப்பேன், நான் எப்படி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவேன், இந்த கடனே அடைச்சிக்கிட்டு நாட்டையும் எப்படி வந்து நான் வந்து நிர்வாகம் செய்வேன் அப்படின்னு சொல்லுங்களேன். ஒரு 4 துறைகளை நீங்க எப்படி வழிநடத்துவீங்கன்னு சொல்லுங்களேன். சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு எழுதி கொடுக்கல, உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கு எழுதி கொடுத்தவனுக்கும் தெரியாது அப்படிங்கிறதுல உண்மை. ஏன்னா மதுரை மாநாட்டில் பார்த்தோம்ல, சிங்கம் தன்னை விட பெரிய மிருகத்தை வேட்டையாடும். எவன்டா சொன்னான் அது நாய் பைய கூட திங்குடா. சிங்கம் கெட்டு போனதை தொடாது, மற்ற மிருகங்கள் வேட்டையாடதை தொடாது. யாரா சொன்னா? சிங்கம் பெண் சிங்கம் வேட்டையாடி போட்டதை செத்து போனதை ஆண் சிங்கம் வந்து எடுத்து புடுங்கி சாப்பிடும்டா அப்படின்னு உங்களை பல பேர் கழுவி ஊத்துறாங்க. அப்போ நீங்க ஏற்கனவே கிடைச்ச பாடத்தை வச்சு பாடம் கத்துக்கல. பேசுறவன் பேசிக்கிட்டு இருப்பான், நமக்கு தான் நம்ம ரசிக குஞ்சுகள் இருக்காங்களே, நம்ம என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நமக்கு கோஷம் போடுறதுக்கு அவங்க போதும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவங்க மட்டும் பத்தாது, அவங்க மக்கள்கிட்ட போய் உங்களை ஒரு சரியான தலைவன், இப்படி மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு வந்து மாணவர்கள் பிரச்சனைக்கு இப்படி ஒரு தீர்வை முன்வைக்கிறாரு, மீனவர்கள் பிரச்சனைக்கு இப்படி ஒரு தீர்வை முன்வைக்கிறாரு, விவசாயிகள் பிரச்சனைக்கு இப்படி ஒரு தீர்வை முன்வைக்கிறாரு, துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனைக்கு இப்படி ஒரு தீர்வை முன்வைக்கிறாருன்னு ஒரு தீர்வு, ஒரே ஒரு தீர்வு வந்து நீங்க சொன்னீங்களா? எதை எப்படி கொண்டு போய் நீங்க என்ன சாதிச்சிருவீங்க அப்படின்னு நினைச்சு உங்களை சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? எப்படி உங்க முகத்தை காட்டினா ஓட்டு போட்டுருவாங்க நீங்க சொல்றீங்களே, அதே நம்பிக்கை தான் நீங்க அவங்களுக்கு உருவாக்கி விட்டுருக்கீங்க. சுருக்கமா சொல்றதா இருந்தா இன்னும் அவர்களை வெறி கொண்ட ரசிகர்களாக மாத்திருக்கீங்க. சாதாரண ரசிகர்களை வெறி கொண்ட ரசிகர்களா நீங்க மாத்தி விட்டுருக்கீங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.
இந்த லட்சணத்துல இன்னைக்கு உட்காந்துட்டு வந்து இவர் வந்து சீமான் ஓட்டுகளை பிரிப்பார் அப்படின்னு தான் அதிக பேர் பேசிட்டு இருக்கான். தமிழ் தேசியத்தோட ஓட்டுகளை ஒரு ஓட்டை கூட உங்களால பிரிக்க முடியாது. ஏன் தெரியுமா? தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்த மண்ணுக்கான தத்துவம். இந்த மண் எவ்வளவு முக்கியம், இந்த மொழி எவ்வளவு முக்கியம், இந்த மக்கள் உயிரோட வாழணும், இந்த மக்கள் இந்த இனம் வந்து அடுத்து பல்கி பெருகணும் வளரணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எவ்வளவு முக்கியம்னு 15 வருஷமா பேசிட்டு இருக்கக்கூடிய அரசியல். நான் என்ன கேட்கிறேன், ஏன்னா நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கிறது ஒரு 8% வாக்கு சதவீதம், மற்றவன்லாம் வந்து மீதி 80% வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, 82%. அந்த 82%க்கும் எந்த பாதிப்பும் வராதா? 8% உள்ளவனுக்கு வர்ற பாதிப்பு தான் அதிகம், மற்றவங்களுக்குலாம் வரக்கூடிய பாதிப்பு குறைவா? அப்ப நீங்க என்ன கட்டமைக்க விரும்புறாங்க? தமிழ் தேசியம் தமிழர் மண்ணை வளரக்கூடாதுன்னு கட்டமைக்க விரும்புறாங்க. அதுக்கான அரசியலையும் சேர்த்து நீங்க செய்றீங்க, அவ்வளவுதானே தவிர்த்து உங்க சாயம் அப்படிங்கிறது உங்க வாயாலே வெளுக்க போகுது, உங்க செயல்பாட்டாலே வெளுக்க போகுது, உங்களுடைய ரசிக குஞ்சுகளாலேயே வந்து வெளுக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுதே தவிர்த்து நீங்க அரசியல்ல அடுத்த அடி எப்படி எடுத்து வைப்பீங்கன்னு தெரியல. நான் ரொம்ப வந்து சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ வந்து நீங்க திட்டமிட்டிருக்கீங்க இல்லையா, ஒரு 10-15 ஊர்களில் பேசுறதா? இப்போ திமுகவுடைய வாக்குறுதிகளை எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு 20-20 வாக்குறுதியை பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து பொதுப்படையா தமிழ்நாட்டில் நடந்த ஏதாவது ஒரு 2 பிரச்சனைகளை பத்தி பேசிட்டா, தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய ஏதாவது ஒரு 2 பிரச்சனைகளை பத்தி பேசிட்டா உடனே நீங்க வந்து வாக்கு வாங்கி வென்று முதலமைச்சர் ஆயிட முடியுமா? அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, இந்த பிரச்சனையை நானா இருந்தா எப்படி வந்து சந்திச்சிருப்பேன், எப்படி அந்த பிரச்சனையை வந்து தீர்த்திருப்பேன் அப்படின்னு எங்கேயா சொல்லியிருக்கீங்களா? சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டீங்க. ஏன்னா நீங்க செலக்டிவா தான் பிரச்சனையை அணுகுவீங்க. இந்த பிரச்சனையை பேசினா இந்த சாதி வாக்கு விழாது, இந்த பிரச்சனையை பேசினா அந்த சாதி வாக்கு விழாதுன்னு எப்படி திராவிட கட்சிகள் செய்வாங்களோ அதே திராவிட அரசியல். அப்புறம் என்ன நீங்க முதன்மை சக்தி, நீங்க 3வது சக்தி இல்லை 7வது சக்தியை கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி நான் ஒரு விஷயத்த சொல்லி கடமைப்படுறேன். இவர் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு, இப்பவே தெரியுது இவர் வந்து என்ன மாதிரியான ஃபார்முலாவை என்ன மாதிரி சூத்திரத்தை கையில் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது. திமுக எதிர்ப்புன்னு சொல்லி பேசணும், திமுகவுக்கு எதிர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நான் அதிமுகவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நான் தான், டிஎம்கே வெர்சஸ் டிவிகே தான் அப்படிங்கிற ஒரு நெரட்டிவை செட் பண்ணணும்னு சொல்லி இவர் நினைக்கிறாரு. ஆனா அது வந்து நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா நீங்க வந்து அதிமுகவை சாதாரண கட்சியா நினைச்சிட முடியாது. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் வந்து பாரம்பரிய அரசியல் தொடர்பு கொண்டவங்க, அவ்வளவு எளிதாக விட்டு கொடுத்துட்டு போக மாட்டாங்க. இதை தாண்டி இவர் மேல இன்னும் பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அதாவது இவர் கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து இவரை வச்சு கீழே கட்சியில் இருக்க பொறுப்பாளர்கள் கிட்ட பதவிகள் போடுவதற்கு, அதாவது பொறுப்புகள் போடுவதற்கு, மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் பொறுப்புகள் போடுவதற்கு பணம் வசூல் பண்றதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து டிவிகே சார்ந்தவர்கள் வந்து ஊடகங்களுக்கு, அதாவது ஊடகவியலாளர் சொல்லி தன்னை சொல்லிக்கிட்டு ஊடகங்களை போய் பேட்டி கொடுக்குறாங்க இல்லையா, நேர்காணல் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து இவங்களுக்கு சாதகமா பேச வைக்கிறதாகவும் வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதாவது இவங்க இவங்களே வந்து பில்டப் பண்ணிக்கிறாங்க, ஊடகங்கள்ல பில்டப் பண்ணதுக்கு ஆள் வச்சிருக்காங்க, காசு கொடுத்து பேச வைக்கிறாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க வந்து இவங்களையும் மதிக்கல, இவங்க ரசிகர்களையும் மதிக்கல. அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு பதவி போடுற வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறது மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. இதை தாண்டி திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு தான் வந்து இவர் இறக்கி விட்டுருக்காங்க. 2019 2021 எப்படி கமலஹாசன் இறக்கி விட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சு அதிமுகவுக்கு ஆதரவான வாக்குகளை பிரிச்சு எப்படி திமுகவை வெல்ல வச்சாங்களோ அப்படிதான் இன்னைக்கு வந்து கமலஹாசனுக்கு பதிலாக அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கு, அந்த இடத்த நிரப்புறதுக்கு தான் வந்து விஜய் வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதனாலதான் வந்து அதிமுக பேசக்கூடிய அத்தனை அரசியலையும் இவர் பேசுறாரு தவிர்த்து அதிமுக எதிர்த்து பேசுறது இல்லை. அதிமுகவில் இருக்கவங்க கூடிய தலைவர்களை வந்து தன்னுடைய வழிகாட்டு இல்ல இவர் வந்து எடுத்துக்கிறாரு. அப்படி பேசுறது மூலமா அவங்களுடைய வாக்குகள் நமக்கு வந்துடும், அதிமுகவுடைய இடத்த நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடலாம், திமுக வெர்சஸ் டிவிகேங்கிற இடத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பகல் கனவு கண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் இன்னைக்கு விவாதிக்கப்படுது. இந்த எந்த விவாதத்துக்கும் நீங்க உங்களுடைய பேச்சுல பதில் சொன்னீங்கன்னா சொல்லலை. அப்ப என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு எழுதி கொடுக்குறவங்களுக்கும் உங்களை வந்து அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போகணும், குறைஞ்சபட்சம் எதிர்கட்சியாவது எடுத்துட்டு போகணுங்கிற நோக்கம் இல்லை. உங்களுக்கும் நம்மளை கீழே இருக்கிறவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற புரிதல் இல்லை. அப்படிங்கும்போது நீங்க நாட்டை ஆண்டா எப்படி இருக்கும், உங்க கையில நாட்டை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஏற்கனவே திராவிட துண்டு சீட்டுக்கிட்ட நாட்டை கொடுத்துதான் இங்க காடு மலையெல்லாம் வெட்டி தின்னு நாடே வந்து துண்டாடப்பட்டு கிடக்கு. இன்னும் உங்க A4 சீட்டை கொடுத்தா நாட்டு நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு தமிழக மக்கள் சிந்திக்கணும். இந்த மாதிரி திரை பிம்பத்தை வச்சு நடிக்கிறது மட்டுமே நாடாளுவதற்கான தகுதி அப்படிங்கிறத வச்சு ரசிகர்களை நம்பி அரசியல் செய்ய வந்த கேரவனை விட்டு கீழே இறங்காத இந்த மாதிரியான மக்களை சந்திக்க துணிவில்லாத இவர்களுக்கு வாக்கு செலுத்தினா நாம இன்னும் ஒரு 50 வருஷம் பின்னாடி தான் போவோமே தவிர்த்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய துரோகமாக தான் அது முடியுமே தவிர்த்து கண்டிப்பாக நம்மையும் நம்முடைய நாட்டையும் நம்முடைய தமிழ் இனத்தையும் ஒரு அடி கூட முன்னால கொண்டு போறதுக்கு உதவாது அப்படிங்கிறது தான் உண்மை.